அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட துலாம் ராசிக்காரங்க எப்பவுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருப்பாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, நாங்க எங்கம்மா நலமா இருக்கோம்? எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைஞ்சு போக போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கைய அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அபிராமி தாயுடைய கடைக்கண்ணின் அருளால தனம், கல்வி, தைரியமான மனசு, தெய்வ வடிவம், கபடில்லாத நண்பர்கள், அனைத்து நன்மைகளும் கிடைக்க போகுதுங்க. களையாத கல்வி, குறையாத வயது, கபடில்லாத நட்பு, வற்றாத வளமை, குன்றாத இளமை, பிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோள் மற்றும் துன்பமில்லாத நல்வாழ்வு, உங்களுக்கு பராசக்தி அபிராமி அருள போறாங்க. துலாம் ராசிக்கு மனசுல இருக்கிற சும நீங்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. உயர்ந்த ரகம், உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த யோகங்கள் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்கு. தாழ்ந்தவர்கள், கெட்டவர்கள் அவர்களுடைய முகத்திரைய கிழிக்கக்கூடிய காலமா இந்த காலம் அமைஞ்சிருக்கு. மனசுல சந்தோஷத்தோட காலத்தை பார்க்க போறீங்க. ஐந்தாவது வீட்டுல இருந்த சனி பகவான் ஆறாவது வீட்டுல முழுமையாக உட்கார போறார். மார்ச் மாசம் 6ஆம் தேதி முதல் சனியின் உண்மை முக தெரிய வரப்போகுது. வாழ்க்கை இனிமேல் தான் ஆரம்பமாகுது என்கிற நம்பிக்கையோட இந்த காலத்தை நீங்க பாருங்க. துலாம் ராசிக்காரர்களே, நம்பிக்கை நட்சத்திரமாக நீங்க மின்ன போறீங்க. உங்களை வாழ்க்கையில இதுவரைக்கும் உயர்த்துவது மத்தவங்க உங்களை பத்தி பேசுறதுதான். எப்பேற்பட்ட கெட்டவனும் உங்களை ஒரு செகண்ட்ல உயர்த்திடுவான். உடல் நலத்தை கூட பார்க்காம மற்றவங்களுக்காக நலனுக்காக வேலை செய்யக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. மற்றவர்களுடைய நலனுக்காக தன்னுடைய நேரத்தை அர்ப்பணிக்கக்கூடியவங்களா நீங்க இருக்கீங்க. அர்ப்பணிக்கும் உள்ளம் படைத்தவங்க தான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. எதையாவது கோத்து வாங்கி ஒரு விஷயத்த சக்சஸ் பண்ணக்கூடியவங்க, எப்படியாவது ஒன்றிணைக்க கூடியவங்க. ஒரு கூட்டமே கலைஞ்சு போயிருக்குன்னா உங்களால பதை பதைக்க முடியாதுங்க. எனி டைம் நீங்க லைஃப் லாங் யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவங்களா இருக்கீங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய ஹார்ட் பீட் அப்படி மத்தவங்களுக்காகவே அந்த ஹார்ட் அடிக்கும். அதுவும் நம்ம மேல யாராவது பிரியம் வச்சுட்டாங்க அப்படின்னா கண்ணு மண்ணு தெரியாம ஹார்ட் பீட் அடிக்குங்க. பணத்தை புரட்டுறதுக்காக இருக்கட்டும், பிரச்சனைய உடனே மறைக்கிறதா இருக்கட்டும், இது துலாம் ராசியால மட்டும்தாங்க முடியும். உங்களுக்கு துரோகம் பண்ணி இருப்பான். உங்க குடும்பத்துல உள்ள ஒரு மனுஷன் உங்களுக்கு துரோகம் பண்ணி இருப்பான், வருத்தப்பட வச்சிருப்பான், வார்த்தையால சுட்டிருப்பான், மிகப்பெரிய சங்கடத்தை உண்டாக்கி இருப்பான், பண நெருக்கடிகளை உண்டாக்கி இருப்பான். எப்படி மாற்றிங்கன்னு தெரியாது. ஒரு வினாடியில அவனை மன்னிச்சுடுவீங்க. ஒரே வினாடியில அவ்வளவுதான். நினைக்கிறதுனால புண்ணியம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு மறைக்கிறவர்கள். துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலிருந்து ஆறாவது வீட்டுக்கு சனியுடைய ஆட்டம் ஆரம்பமாகுது. ஒரு கடனை எப்படி மாத்தணும், கடனை எப்படி அடைக்கணும், வியூகம் எப்படி வகுக்கணும், உறவுகளை எப்படி
பார்த்து பேசணும், உறவுகள் கிட்ட எப்படி நடந்துக்கணும், உறவுகளை எப்படி சேர்க்கணும், படிப்படியா அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும்னு இப்ப பிளான் போடுற டைம் இருக்கு. அசால்ட்டா பிளான் போடுவீங்க, எல்லா பிளானும் சக்சஸ் ஆகும். எதிர்பார்க்கிற இடத்தை எல்லாம் நல்லது நடக்கும். நீங்க என்னை எதிர்பார்த்து யார்கிட்ட உதவிக்கரம் நீட்டுறீங்களோ உங்களுக்காக உதவிகள் நடக்கும். உங்களுக்காக, வேற யாருக்காகவும் இல்ல. உதவி பூமி சம்பந்தமா யோகங்கள் ஏற்படும், வருமானம் உயரும், பெரிய மனுஷங்களுடைய சந்திப்பு கிடைக்கும், இடமாற்றம் உறுதி செய்யப்படும். பூர்வீகத்துல ஒரு கொடி கட்டி பறப்பீங்க. சமூகத்துல ஒரு அந்தஸ்து கொடுக்க போகுது. உயர்வான அந்தஸ்து, மகிழ்ச்சியான அந்தஸ்து கும்பம் ராசிக்கு, கடகம் ராசிக்கு, ரிஷபம் ராசிக்கு, இந்த 3 ராசிக்காரர்களை இந்த துலாம் ராசிக்காரர்கள் கவனமா பார்க்கணுங்க. இந்த 3 ராசிக்காரர்களால உங்களுக்கு லாபம் ஏற்பட போகுது, உங்களுடைய வளர்ச்சி உண்டாக போகுது. அரசியல் சார்ந்தவர்களுக்கு அற்புதமான நேரமா இந்த நேரம் இருக்கு. உங்க கணக்கு கோட்டை நிச்சயமா வெற்றி அடையும். எதிர்பார்க்கிற இடத்துல பணவரவு வருங்க. பணம் புரட்டும் திறன் அதிகரிக்குங்க. ஒரு இடத்துல தடுமாறுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போகுதுன்னு அர்த்தங்க. வட்டிக்குத்தான் பணம் கிடைக்கும். அந்த வட்டியும் முதலையும் தன்மானத்தோட நீங்க அடைச்சிருவீங்க. கடன் அடைக்கொன்னு நீங்க கடவுள்கிட்ட வேண்டாதீங்க. கடனை தொடர்ந்து நான் வாங்கிட்டு இருக்கேன், அதை வாங்காம இருக்கிறதுக்கு வழிகாட்டு அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கோங்க. நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல் கூடிய விரைவில் நல்ல வேண்டுதலா பலிக்குங்க. இந்த நேரத்துல வாகன யோகங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. புதுசா வாகனங்கள் வாங்குவீங்க, மாத்த வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படும். இரும்பு யோகம், இரும்பு சம்பந்தமான யோகங்கள் எல்லாம் ஏற்படும். ஏதாவது உடம்புல உடல் சம்பந்தமான ப்ராப்ளங்கள் இருந்துச்சுன்னா அது கிளியர் ஆகும். மூட்டு வலி, வாயு சம்பந்தமான ப்ராப்ளங்கள் இதெல்லாம் இருந்தா இப்ப கிளியர் ஆகும். சில போகாத கோயிலுக்கு போக போறீங்க. திடீர் கோவில் பயணங்கள் ஏற்பட போகுது. இந்த 2.5 வருஷம் ஒரு அற்புதமான காலகட்டம். மனச மகிழ்ச்சியா நடத்த போறீங்க. நல்ல உறவுகளை சேர்த்துக்க போறீங்க. புதிய நண்பர்கள் வருவாங்க. உங்களுக்கு வருத்தத்தை போக்குவதற்கு ஒரு உறவு கிடைக்கும். உங்களை மகிழ்ச்சி படுத்துவதற்காக உறவு கிடைக்கும். உங்க கண்ணுல இருக்கக்கூடிய கண்ணீரை குணப்படுத்துவதற்கு ஒரு உறவு கிடைக்கும். இதுதான் இந்த நேரம். இது மைனஸ் கிடையாது, இதுல ஏமாற்றம் கிடையாது, இதுல வருத்தம் ஏற்படாது. மனசுடைய மகிழ்ச்சி கண்ணுல இருக்கிற கண்ணீர்ல தெரியும். துலாம் ராசிக்கு ஆனந்த கண்ணீர். எத்தனை கஷ்டங்கள், எத்தனை துயரங்கள், எத்தனை வருத்தங்கள், இதை எல்லாத்தையும் கடந்து இன்னைக்கு நீங்க வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்கீங்க. சிவனுடைய அருளால சிவனை வழிபாடு பண்ணுங்க. சிவனை வழிபாடு பண்ணிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையில் நிச்சயமா நல்லது நடக்குங்க. ஆறாவது இடம் ஆறாக பெருகும். நல்லது மட்டும் நம்புங்க. நல்ல உறவுகளும் நல்ல வாய்ப்புகளும் நல்ல வளர்ச்சியும் சனி கொடுக்க போறாரு. யாரும் தடுக்க முடியாது. உங்க முயற்சி உங்க முன்னேற்றமும் இப்போதைக்கு படம் பிடித்து ஆண்டவன் காட்டுறான். வெற்றி பாதை நல்லது நடக்க போகுதுங்க. இந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதியில இருந்து சனி பகவானுடைய உண்மை முகம் தெரிய போகுது. நீங்க பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம். சனி பகவான் உங்களுக்கு அள்ளித்தர போறார். இந்த காலம் உங்களுக்கு சாதகத்தை கொடுக்குதுங்க. இதை மட்டும் நம்புங்க. புதுசா ஒரு பிளான் போடுங்க, சக்சஸ் ஆகுங்க நிச்சயமா. அந்த பிளான் போடுறதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறாரு, என்ன திசை நடக்குது, புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பிளான் போடுங்க. ஜோதிடம் ஏன் பார்க்கறோம் அப்படின்னு கேட்டா, ஒரு விஷயத்த செய்யலாமா வேண்டாமா, ஒரு காலை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஜோதிடத்தை பார்க்கணும். அப்பத்தான் சரியான ரூட். இந்த காலம் நமக்கு சௌரியமா இருக்குமா சௌகரியமா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிடத்தை பார்த்து சரியான வாக்கு கேட்டு ஆரம்பிக்கிறது நல்லதுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். இந்த சனீஸ்வர பகவானை நாம சக்சஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா நம்ம வாழ்க்கையில முன்னேறிடலாம். சனி பகவான் நம்ம வாழ்க்கைக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா நல்லதாங்க செய்வாரு. அவர் நிறைய நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க விநாயகரை தினமும் வழிபாடு பண்ணுங்க. மகா கணபதிக்கு 5 முறை டெய்லியில காலையில தோப்புக்கரணம் போடுங்க, ரெகுலரா போடுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்குங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.